வணக்கம். தங்கவயல் BGML matter பேசுறதுக்கு வந்துக்கிறேன். BGML மேட்டர்னா இந்த காலகட்டத்துக்கு நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே BGML ஓப்பன்ட்டு ஒரு யூடியூப்பில் பார்த்தேன். சந்தோஷம், BGML open ஆகுதுன்னா சந்தோஷம்தான். அது ஓப்பன் ஆகுதோ இல்லையோ BGML மட்டும் தான் தெரியும். சும்மா கதை அதெல்லாம். ஓகே, ஓப்பன் ஆச்சுன்னா சந்தோஷம் ஒரு பக்கம். அது என்னைக்கு ஓப்பன் ஆகுதோ அன்றைக்கி பார்த்துக்கலாம். நான் என்ன இன்னைக்கு எந்த ஒரு மேட்டரை பேசுறதுக்கு வந்துக்கிறேன்னா, பிஜிஎம்எலுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து 4 குவார்ட்டராக வருது. வருஷத்துக்கு 4 குவார்ட்டர். 4 குவார்ட்டரில் 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் 1,80,00,000 ரூபா வருது. அந்த மாதிரி இன்னொரு குவார்ட்டர்னா இன்னொரு 3 மாதம் விட்டு 1,80,00,000 ரூபா கணக்கு போட்டுங்க. வருஷத்துக்கு 7 கோடி. இந்த 7 கோடி அமௌண்ட்டில் BGML என்ன பண்ணுறான்? இந்த OSD, இந்த அபிலாஷு, இந்த அமித் மிஸ்ரா, அந்த இன்னொருத்தர் ஒரு மலையாளத்துக்காரு, 4 பேர் தாங்கிறாங்க. 2-3 ஸ்டாஃப்ங்கிறாங்க. செக்யூரிட்டி கார்டு இருக்கிறாங்க. செக்யூரிட்டி கார்டு கிட்டத்தட்ட 220 பேர் 230 பேர் வேலை பண்ணுறாங்க பாரதிய செக்யூரிட்டியில். அது கூட BGML தான் பேமெண்ட் கொடுக்குது. அந்த செக்யூரிட்டி கார்டு மேலே ஒரு கார்டு மேலே 3000 ரூபாய் பிடிக்கிறான். பிடிச்சி கொடுக்குறோம் யார்? இதே செக்யூரிட்டி கார்டுங்களுக்கு வந்து ஒரு 6 மந்த் பேக்கெல்லாம் வந்து ஒரு 1 இயர் பேக் இருக்குது, 21,000 ரூபாய் வந்துருந்துச்சு. இன்றைக்கி செக்யூரிட்டி கார்டு வாங்குறது 17,000 ரூபாய், நார்மல் செக்யூரிட்டி வாங்குறது 15,000 ரூபாய். இவன் பேமெண்ட் ஸ்லிப்பும் கொடுக்கறதில்ல, எதுவுமே கொடுக்கறதில்ல. இந்த வசீம்னு ஒருத்தன் இருக்கான், manager, finance manager Waseem, Joy Joseph, Amit Mishra, Abhilash, இவங்க 4 பேரும் ஒரு கூட்டு சேர்ந்துக்குன்னு BGML கிட்டத்தட்ட நம்பர் 1 கரப்ஷனில் கொண்டு போகிறாங்கன்ட்டு நம்மளுக்கு ஒரு அனுமானம் வருது. ஏன் வருதுன்னா, நீ 1,80,00,000 ரூபாய் நீ 5 ஒரு 10 பேரை வச்சுக்கோ, மைண்ட் சுற்றி 10 பேர் 200 செக்யூரிட்டி, 200 செக்யூரிட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ பேமெண்ட் பண்ணுற? ஒரு செக்யூரிட்டி மேலே 3000 ரூபாய் பிடிக்கிற நீ. என்னுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? ஆனரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நாங்கள் லெட்டர் த்ரூ பண்ணுகிறோம். இந்த BGML தணிக்கை பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஆடிட் பண்ணால் தான் இவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டு, குவார்டர் அமௌண்ட் வரும். குவார்டர்லி அமௌண்ட் வந்து 3 மாதம் ஆடிட் பண்ணணும். 1,80,00,000 ரூபாய் 3 மந்த்தில் வருது இல்லைங்களா? அந்த 3 மந்த்துக்கு வந்து ஆடிட் பண்ணணும். ஆடிட் பண்ணி பக்கா சப்மிட் பண்ணால் தான் வரும். இந்த வசீம்ன்றவர் என்ன சப்மிட் பண்ணுறாரு? யாருக்கு என்ன கொடுத்துருக்குறாரு?
BGML rent collect பண்ணுறது இவங்க கண்ட்ரோல் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்புறதில்ல. A to Z மரம் வெட்டுறது, மரம் வெட்ட சொன்னால் தாயில மரத்தை வெட்டுறான். இவன் சிஎஸ்ஓ கண்ட்ரோல் வச்சுக்கணும். மரம் வெட்டுறான்னா தாயில மரத்தை வெட்டுறான். வீடுங்க கட்டுறதுன்னா வீடுங்க கட்டிங்க, அவனை செட் பண்ணி காசு வாங்கிக்கின்னு நிம்மதியாக உக்காந்து ஐயாத்துல சிஆர்பிஎஃப் டிஏஜி கூட பேச்சுவார்த்தை பண்ணிக்கிறோம், லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறோம். சிஆர்பிஎஃப் டிஏ ஷார்ட்லி நாங்கள் அது ரிப்ளை வரும் எங்களுக்கு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆனரபிள் மைனிங் மினிஸ்டர் கிருஷ்ணன் ரெட்டி கூட பேசியிருக்கோம், பிரின்சிபால் செக்ரட்டரி காந்தராவ் சார்கிட்டையும் பேசியிருக்கோம், பரிதா நாயக்கங்கிறாங்க. ஏன்னா இந்த மைன்ஸில் வந்து விஜிலன்ஸ் வரணும். பர்டிகுலராக வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வசீமை என்கொயரி பண்ணோம், ஜாய் ஜோசப் என்கொயரி பண்ணோம், அபிலாஷ் என்கொயரி பண்ணோம், அமித் மிஸ்ரா கன்ஃபார்ம் என்கொயரி. ஏன்னா சொல்ல வரேன்னா, முந்தா நேற்று ப்ரெஸ் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதுல்ல, டென்னன்ஸில் ரெண்டு செக்யூரிட்டி ரெண்டு சூப்பர்வைசர் சஸ்பெண்ட் பண்ணானுங்க. ஏன் பண்ணானுங்க? அங்கே மண் அழிக்கிறது பிடிச்சானுங்கட்டு. அந்த செக்யூரிட்டி ஸ்டாஃப் வந்து அந்த சூப்பர்வைசர் வந்து அருமையான ஆள், நியாயமானவங்க பண்ணுவோம். இவனுங்க திறனெல்லாம் உள்ளே வச்சுக்கணும், இந்த சிஎஸ்ஓ திறனெல்லாம் உள்ளே வச்சுக்கின்னு இந்த ஓஎஸ்டியெல்லாம் நாய் ஆனஸ்ட்டாக வர பண்ணுற ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணானுங்க. ஏன்னா அங்கே போய் பார்த்தோன்னு இவங்க தான் மண்ணு விட்டாங்க. டேய் மண்ணே படுற திறன் எம்எம்எல்ல கண்டினியூவாக போட்டு வச்சுக்கிறா திறனுங்களை நீங்கள் தானே திருடத்துக்கு வழிவகுது. கேஜிஎஃப்ல ஒட்டுமொத்த வீடு கட்டுறதுக்கு காரணமே நீங்கள் தானடா. எல்லா இடத்துலையும் ஒரு சர்ச்சுக்கு அலிகேஷன் பண்ணுறது நீங்கள் தான், அவன் பணம் கொடுத்தா கட்ட வைக்கிறது நீங்கள் தான், எல்லாமே பண்ணுறது பிரிவேட்டில் எவ்வளோ இடத்துல கட்டிக்கிறாங்க, எல்லாமே பின் டு பின் போட்டா எடுத்துன்னு ஆல்ரெடி கொண்டே போயிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஷார்ட்லி டெல்லிக்கு போகிறதே இருக்குது. இங்கேருந்து கொண்டு போய் இந்த மேட்டருங்கெல்லாம் எல்லாமே கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு டைரெக்டாக மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸில் உட்காந்து இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா இவங்க 4 பேர் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், வேறு புது ஆள் வரணும். ஏன்னா 4 பேர் மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட் விஜிலன்ஸ் என்கொயரி வரணும். எப்படி நம்ம இதுக்கு முன்னே இந்த ஓஎஸ்டி மேலே வந்தோம் செத்து இறந்துட்டாரு, அதே மாதிரி இங்கே வரணும். ஏன்னா அளவுக்கு மீறி மிஸ்யூஸ் ஆயிருக்குது. ஒரு செக்யூரிட்டி மேலே 1000 ரூபாய் பிடிக்கிற, 1000 ஒரு ஆள் 3 பேருக்கு 1000 ரூபாய் எடுக்கிறீங்க, 3000 ரூபாய் எடுக்கிறீங்க 3 பேருக்கு. இந்த பேமெண்ட்டு கொடுக்குறீங்க இல்லையா, பேமெண்ட் ஸ்லிப் எங்க, அவங்க பிஎஃப் எங்க, இஎஸ்ஐ எங்க, கண்ணில் காமிச்சிக்கிறியா நீங்கள் அவங்களுக்கு? பிஎஃப் இஎஸ்ஐ பார், அந்த கான்ட்ராக்டில் கூட ஒரே கேஷ் டிசிஷன் நடக்குது. ஒரு பிரகாஷ் வந்து கிட்டத்தட்ட மேனேஜ்மெண்ட் ஷாப் உள்ளே இருக்கிறான், இன்னர்லேயே இருக்கிறான், கிட்டத்தட்ட 2.5 வருஷமா இன்னர்லேயே இருக்கிறான். அவனுக்கு எத்தனை ஓஎஸ்டி சொன்னால் ஓஎஸ்டி யாரு? திருச்சூர்காரு, அவனும் திருச்சூர்காரன், அப்படியே மெயின்டைன் ஆகுது. அபிலாஷ் யாரு? கேரளாக்காரு. உன்னி நாயர் யாரு? கேரளாக்காரு. அதே மாதிரி ஜாய் ஜோசப் யாரு? இங்கே கேஷ் டிசிஷன் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது கேஜிஎஃப்ல, எந்த ஊர்லேயும். இது தேவையில்லாத காரியம். அதனால வந்து மைனிங் ரன் பண்ணால் க்ளீனாக பண்ணுங்க.
ஏன் நம்ம இது குறிப்பிடுறோன்னா, அவர் எத்தனை ட்ரிப் அலிகேஷன் பண்ணிக்கிறோம். பிரகாஷ் அந்த ஸ்வர்ண வெளியே அனுப்புங்க, மிஸ்யூஸ் ஆகிருக்குதுன்னா கூட நீங்கள் அனுப்புறதில்ல. யார் திருட்டு வேலை பண்ணுறானோ, யார் உங்களுக்கு பணம் பிடிச்சி கொடுக்குறானோ அவனை உள்ள வச்சுருக்கிறீங்க. வன்மையாக கண்டிக்கிறோம். ஹியூமன் ரைட்ஸ் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் கேஷியஸுக்கும் வரதில்லை. கேஜிஎஃப்ல வந்து எல்லா மதமும் ஒற்றுமையாக வாழறாங்க. இதில் யாரும் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் சாடி சொல்ல மாட்டோம். ஏன்னா மைன்ஸில் நடக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. இந்த மேட்டர் வந்து நாங்கள் வந்து minister of mines letter through பண்ணிக்கிறோம், கிஷன் ரெட்டி சார் த்ரூ பண்ணிக்கிறோம், மைனிங் எம்பி த்ரூ பண்ணிக்கிறோம், விஜிலன்ஸுக்கு பண்ணிக்கிறோம், நம்ம சிஆர்பிஎஃப் டிஐஜி டிஜிபிக்கு பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் லெட்டர் நேற்று மெயில் ஆகிருக்கு, த்ரூ பண்ணியிருக்கோம். அந்த ரிப்ளை வந்தோன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நாங்கள் என்ன ஸ்டெப் எடுக்கிறோமோ ஒன்று. ಏன்னா ಈ ಮೈನ್ಸಲ್ಲಿ ತಂಗ KGF 2 ದಿನಕ್ಕೆ ಮುಂಚೆ ಒಂದು ಯೂಟ್ಯೂಬ್ ನೋಡಿದ್ದೀನಿ, ಅದರಲ್ಲಿ ಮೈನ್ಸ್ ಓಪನ್ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಮೈನ್ಸ್ ಓಪನ್ ಆಗೋದು ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ, ಯಾರು ಹೇಳ್ತಾರೆ. ನಿಮ್ಮ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಸಂತೋಷ, ಓಪನ್ ಆಗಿದ್ರೆ ಸಂತೋಷ, ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಎಲ್ಲ ಯಾವ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡೋಕ್ಕೆ ಬಂದಿದ್ದೀರಿ ಅಂದರೆ, ಈ ಮೈನಿಂಗಿಗೆ ಅಮೌಂಟ್ ಬರ್ತಾ ಇರೋದು ಕೋಟ್ರಲ್ಲಿ, ಇಯರ್ಗೆ 4 ಕೋಟ್ರು, ಒಂದು ವರ್ಷಕ್ಕೆ 4 ಕೋಟ್ರು ಬರುತ್ತೆ. 4 ಕೋಟ್ರು ಅಂದರೆ 3 ಮಂತ್ ಒಂದು ಕೋಟ್ರು, ಒಂದು ಕೋಟ್ರಿಗೆ 1 crore 80 lakhs ಬರುತ್ತೆ. ಅದೇ ಥರ ಅದು ಆಡಿಟ್ ಮಾಡಿ ಕೊಟ್ಟರ ಮೇಲೆ ಇನ್ನೊಂದು ಕೋಟ್ರು ಬರುತ್ತೆ, ಅದಕ್ಕೆ 1 crore 80 lakhs. ಆ ಥರ 4, ಅದರಲ್ಲಿ 7 lakhs average ಬಂದ್ಬಿಡುತ್ತೆ. ಏನು ಮಾಡ್ತಾರೆ ಇವ್ರಿಗೇನು ಖರ್ಚಿದೆ? BGML ಸೆಕ್ಯೂರಿಟಿಗೆ ಸ್ಯಾಲ್ರಿ ಕೊಡಬೇಕು ಅಷ್ಟೇ. ಅದು ಬಿಟ್ಟರೆ 4 ಜನ ಅವ್ರಿಗೆ ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟು, ಅಮಿತ್ ಮಿಶ್ರಾಗೆ ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಯಾಲ್ರಿ ಬರುತ್ತೆ, OSD ಬರುತ್ತೆ, ಅಭಿಲಾಷಿಗೆ ಬರುತ್ತೆ, ಎಲ್ಲರಿಗೂ ಬರುತ್ತೆ. ಇದು ಕೆಲವ್ರಿಗೆ 4 ಜನ ಕೊಟ್ಟು ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಕೊಟ್ಟರೆ ಇಷ್ಟು ಅಮೌಂಟ್ ಆಗುತ್ತೆ. ಆಮೇಲೆ KGF ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು ಮನೆಗಳು ರೆಂಟ್ ಕಟ್ತಾರೆ, ರೆಂಟ್ ಇವ್ರು ಯಾರು ಇದು ಕಟ್ಟಲ್ಲ, ಫೈನಾನ್ಸ್ ಕಟ್ಟುವುದಿಲ್ಲ, ಇವರೇ ಖರ್ಚು ಮಾಡ್ಕೊಳ್ಬೇಕು. ಏನು ಮಾಡ್ತಾರೆ KGF ಅಲ್ಲಿ ಯಾವ ಫೆಸಿಲಿಟಿಗೆ ಕೊಡ್ತಾರೆ ಇವರು? ಏನಾದರೂ ಒಂದು ಎಫೆಕ್ಟ್ ಆಗಿದ್ರೆ 1 ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತಾರ? ಇಲ್ಲಿ ವಸೀಮ್ ಒಬ್ಬನಿದ್ದಾನೆ ಫೈನಾನ್ಸ್ ಮ್ಯಾನೇಜರು, ಅವರು 100% ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡಲೇಬೇಕು, OSD ಮಾಡಬೇಕು, ಅಮಿತ್ ಮಿಶ್ರಾ ಮಾಡಬೇಕು, ಅಭಿಲಾಷ್ ಮಾಡಬೇಕು, ಉನ್ನಿ ನಾಯರ್ ಮಾಡಬೇಕು. ಯಾಕಂದರೆ 5 ಜನ ಮಾಡಬೇಕಂದ್ರೆ ಈ ಅಮೌಂಟ್ ಇವರೇ ಮಿಸ್ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ ನಮ್ಗೊಂದು ಅನುಮಾನ ಇದೆ. ಯಾಕಂದರೆ ಜಸ್ಟ್ ಇದು ಕೋಟ್ರು ಬಂದಿರೋದು, ಅದಕ್ಕೆ ಮುಂಚೆ 4 ಕೋಟಿ ಬಂದಿದೆ, ಲಾಸ್ಟ್ ಇಯರ್ನ 4 ಕೋಟಿ, ತುಂಬ ತುಂಬ ಅಮೌಂಟ್ಗಳು ಬಂದಿದೆ. ಇದೆಲ್ಲ ಏನು ಮಾಡ್ತಾರೆ ಇವರು? ಏನು ಮೈನಿಂಗ್ ಏರಿಯಾಗೆ ಏನು ಖರ್ಚಾಗುತ್ತೆ? ಏನಿಲ್ಲ. ಇವ್ರು ಏನು ಮಾಡ್ತಾರೆ? ನಮ್ಗೆ ಇವ್ರಿಗೊಂದು ಓಪನ್ ಆಗಿ ಪ್ರೆಸ್ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಹೇಳಿ ಅವ್ರಿಗೆ, ಇಷ್ಟಿಷ್ಟು ಇದು ಖರ್ಚೆ ಆಗಿದೆ, ಇಷ್ಟು ಅಮೌಂಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. BGML ಸೆಕ್ಯೂರಿಟಿಗೆ ಒಂದು ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಮೇಲೆ 3,000 ಇಟ್ಕೊಳ್ತಾರೆ. ಯಾಕಂದರೆ ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಆಸ್ ಯೂಶುವಲ್ ಒಂದು ಸೂಪರ್ವೈಸರ್ 21,000 ಬರಬೇಕು, ಅವ್ನಿಗೆ ಬರ್ತಾ ಇರೋದು 17,000. ಒಂದು ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಗಾಡಿಗೆ ಅವ್ನಿಗೆ ಬರ್ತಾ ಇರೋದು 18,000 ಬರಬೇಕು, ಇಲ್ಲಿ ಕೊಡ್ತಾ ಇರೋದು 15,000. 3,000 ಕಟ್ ಮಾಡ್ತಾರೆ. ಏನು ಕಟ್ ಮಾಡ್ತಾರೆ? PF ಇಲ್ಲ, ESI ಇಲ್ಲ, ಏನಿಲ್ಲ, ಅವ್ರಿಗೆ ಏನು ಕೊಡಲ್ಲ. 3,000 ಕಟ್ ಮಾಡಿಕೊಂಡು 3 officers, finance manager, CSO, OSD ಇವ್ರಿಗೆ 3 ಜನಕ್ಕೆ ಪ್ರಕಾಶು ಕೊಟ್ಬಿಡ್ಬೇಕು, ಕಟ್ ಮಾಡಿ ಕೊಟ್ಬಿಡ್ಬೇಕು. ಜನಕ್ಕೆ ಪೇಮೆಂಟ್ ಅವರು ಏನೋ ಏನೋ ಕೈಯಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರೆ, ಏನೋ ಹಾಕ್ತಾರೆ ನಮ್ಗೆ ಐಡಿಯಾ ಇಲ್ಲ. ಅದು ಪೇಮೆಂಟ್ ಸ್ಲಿಪ್ ಇದುವರೆಗೂ ಭಾರತ ಸಭೆಗಳಿಗೆ ಕೊಟ್ಟಿಲ್ಲ. ಇಲ್ಲಿ ಒಂಥರ ಒಂದೇ ಇದರಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ, ಇನ್ನು ಕ್ಯಾಸ್ಟ್ ಬಗ್ಗೆ ಹೇಳಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡಲ್ಲ, ಒಂದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ, ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಇರ್ತಾರೆ, ಒಬ್ರು ಮತ್ತೆ ಡೈವರ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಇಲ್ಲ, ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಇರ್ತಾರೆ. ಇವರು ಮೈನ್ಸ್ ಮಿಸ್ಯೂಸ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಬಂದಿದ್ದಾರೆ. ಲಾಸ್ಟ್ ನನ್ನೆ ಬಂದು ಇದೇ ಟೆನ್ನನ್ಸಲ್ಲಿ 2 ಜನ 2 ಸೂಪರ್ವೈಸರ್ ಸಸ್ಪೆಂಡ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವ್ರು ಏನಕ್ಕೆ ಮಾಡ್ತಾರೆ? ಅಲ್ಲಿ ಮಣ್ಣು ಕಳ್ತನ ಆಗಿದೆ, ಗೋಲ್ಡ್ ಮಣ್ಣು ಕಳ್ತನ ಆಗಿದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಏಯ್, ಕಳ್ತನ ಬಿಡೋದು ನೀವೇ ಅಲ್ಲ, ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ಸೂಪರ್ವೈಸರ್ಗಳು ಮಿಸ್ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ. ಆಮೇಲೆ இந்த ಮರ ಕಟ್ ಮಾಡೋಕ್ಕೆ CS ಒಂದು ಪ್ಲಾನ್ ಮಾಡ್ತಾನೆ. ಹೆಂಗಂದ್ರೆ ಒಂದು 10 ಜನ ಬಿಡ್ತಾನೆ, ಮರ ಬಂದು ಎಲ್ಲಿ ಮನೆಯಲ್ಲಿ ಬೀಳುತ್ತೆ ಕಟ್ ಮಾಡಬೇಕು, ನಿಜ ಅದು ಒಪ್ಕೊಳ್ತೀವಿ. ಎಲ್ಲಿ ತೈಲ ಮರ ಇದೆ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಸೈಜಲ್ಲಿ ಫುಲ್ ಕಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಲೂಟಿ ಹೊಡಿತಾರೆ. ಈ BGML ಲೂಟಿ ಹೊಡಿತಾರೆ, ಯಾಕಂದ್ರೆ ಲೆಕ್ಕ ಇರಲ್ಲ, ಅದು ಲೆಕ್ಕ ಇರಲ್ಲ. ಪಿನ್ ಟು ಪಿನ್ ಜಾತಕ ನಾನು ಹೇಳ್ತೀನಿ, ನಾನೇ ಇದಕ್ಕೆ ಮೇಯ್ನು ಎವಿಡೆನ್ಸು. ಏನೇನು ಆಗ್ತಾ ಇದೆ, ಏನೇನು ಮಾಡ್ತಾ ಇದ್ರೆ ಪಿನ್ ಟು ಪಿನ್ ಎವಿಡೆನ್ಸ್ ನಾನು ಕೊಡ್ತೀನಿ. ಹಿಂಗೆ ಇಟ್ಕೊಂಡು ಇಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಆನರಬಲ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಕಿಶನ್ ರೆಡ್ಡಿ ಸರ್ಗೆ ಲೆಟರ್ ಕಳಿಸಿದ್ದೀವಿ, ಆನರಬಲ್ CRPF DGPಗೆ ಲೆಟರ್ ಕಳಿಸಿದ್ದೀವಿ, ಮೈನಿಂಗ್ MD ಕಳಿಸಿದ್ದೀವಿ, ವಿಜಿಲೆನ್ಸ್ ಲೆಟರ್ ಥ್ರೂ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಎಲ್ಲ ಲೆಟ್ರ್ ಬಂದ್ರ ಮೇಲೆ ಇವ್ರ ಮೇಲೆ ಆಕ್ಷನ್ ನಾವು ಏನಾದರೂ ಲೆಟ್ರ್ ಕಳಿಸಿದ್ರೆ ಇವ್ರಿಗೆ ರಿಪ್ಲೈ ನಮ್ಮ ಖರ್ಚು ಮಾತಾಡಲ್ಲ, ರಿಪ್ಲೈ ಕೊಡಲ್ಲ. ಇವರೇ ಏನಾದರೂ ಬರ್ದ್ಬಿಟ್ಟು ಜಾಯ್ ಜೋಸಫ್ ಕೊಟ್ಬಿಡೋದು. ಎಲ್ಲಿ KGF ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು ಮನೆಗಳಿರುತ್ತೆ ಅಷ್ಟು ಮನೆಗಳು ಕಟ್ಟೋಕ್ಕೆ ಪರ್ಮಿಷನ್ ಕೊಡುವುದು, ದುಡ್ಡು ವಸೂಲು ಮಾಡುವುದು. 2 ಡಿವಿಷನ್ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ, 2 ಬ್ರೋಕರ್ಗಳು, 4-5 ಬ್ರೋಕರ್ಗಳು ಇಟ್ಟಿದ್ದಾರೆ. ಬ್ರೋಕರ್ ಹೆಸರೆಲ್ಲ ಇದರಲ್ಲಿ ಹೇಳಲ್ಲ ಪಾಪ, ಅವ್ರು ಏನೋ ಇವ್ರು ಹೇಳ್ತಾರೆ, ದುಡ್ಡು ವಸೂಲು ಮಾಡ್ತಾರೆ. ಡೈರೆಕ್ಟಾಗಿ 101% ಒಂದು ದಿನ ಸೀಸ್ ಆಗುತ್ತೆ. ಇದು 101% ಇವ್ರ ಮೇಲೆ ಚಾರ್ಜ್ ಮಾಡಲೇ ಮಾಡ್ತೀವಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.